போர் நிறுத்த நீடிப்பை ஹமாஸ் ஏற்க மறுத்ததை அடுத்து காசாவுக்குள் செல்லவிருந்த அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேல் தடுத்துள்ளது. எகிப்து, கட்டார், அமெரிக்கா ஆகிய நாடுகளின் தலைமையில் கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த சனிக்கிழமை காலாவதியானது. ஒப்பந்தப்படி இஸ்ரேல் காசா இடையே பணைய கைதிகள் பரிமாற்றம் நடந்தது. இந்த ஒப்பந்தப்படி பல கட்டங்களாக ஏராளமான பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு உள்ளனர். ஆனால் இன்னும் பல பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே செய்யப்பட்ட ஒப்பந்தம் சனிக்கிழமையுடன் முடிவடைந்த நிலையில் காசாவுக்குள் உணவு, மருந்து உள்ளிட்ட இதர பொருட்கள் நுழைவதை இஸ்ரேல் நேற்றுடன் நிறுத்திவிட்டதாக அறிவித்தது. போர் நிறுத்தத்தை நீட்டிக்க அழுத்தம் தரும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. மேலும் அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் பேசிய பின்பு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் பாலஸ்தீனியர்கள் இஸ்லாமிய புனித ரமலான் மாதத்தை கடைபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் காசாவிற்கு உதவி செய்வதை தடுக்க இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது. இதன்படி காசாவிற்குள் பொருட்கள் மற்றும் அனைத்து நுழைவையும் தடுக்க நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நேற்று தனது அமைச்சரவையை சந்திப்பதற்கு முன்பு தெரிவித்தார். இதனை அடுத்து போர் நிறுத்தத்தை நீட்டிக்கும் அமெரிக்காவின் திட்டத்திற்கு ஹமாஸ் இதுவரை சம்மதம் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்த நீட்டிப்புக்கு பிறகு பேச்சுவார்த்தை தோல்வியுற்றால் இஸ்ரேல் மீண்டும் போருக்கு திரும்பக்கூடும் என நெத்தன்யாகு எச்சரித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.